பழிவாங்கும் நோக்குடன் செயற்படும் அநுர அரசு, விமல் வீரவங்ச சீற்றம். செம்மணி மனித புதைகுழி தடவியல் அகழ்வாய்வு மூன்றாவது பகுதிக்கும் நீடிக்கப்பட்டது. பழங்குடி மக்களின் காணிகளை வனத்துறை அபகரிக்க திட்டமிடுவதாக குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் அனைத்து இடைநிலை பாடசாலைகளுக்கும் இணைய வசதி. கொள்கலன்களை விடுவித்தவர்களிடம் விசாரணை நடத்தாமல் அது தொடர்பில் கருத்து தெரிவித்தவரிடம் விசாரணை நடத்துவது பழிவாங்கும் நோக்கத்திலாகும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாக முன்னர் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் ஊடகவியலாளர் மாநாட்டில் தான் தெரிவித்த கருத்து தொடர்பில் விசாரிப்பதற்காக குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்துள்ளனர். சுங்க வரி அறவிடாமல் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் என்ன இருந்தது என்று யாருக்கும் தெரியாது. இது அநியாயமாகும். என்று நாட்டில் ஆங்காங்கே வெடிக்கும் போதைப் பொருள் துப்பாக்கி வேட்டுகள் அந்த கொள்கலன்களில் இருந்திருக்கலாம். அரசுக்கு பொருளாதார பிரச்சினை தொடர்பில் துளியளவும் அக்கறை கொள்ளாமல் இவ்வாறு தேவையில்லாத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றது என தெரிவித்தார். போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியின் மனித எச்சங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாட்டில் நான்காவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாத நடுப்பகுதியிலிருந்து செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் இதுவரை ஐம்பத்து ஆறு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் அடங்கும். முன்னர் அடையாளம் காணப்பட்ட நான்காவது பெரிய புதைகுழி ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்ட முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி ஆகும். நீதிமன்றத்தால் குற்றம் நிகழ்ந்த இடமாக அறிவிக்கப்பட்டுள்ள சிந்துபாத்தி மனித புதைகுழியில் கண்டறியப்பட்ட ஐம்பத்தி ஆறு மனித எலும்புக்கூடுகளில் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் பதிமூன்றாவது நாளான இன்றைய தினம் வரையில் ஐம்பது எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. தற்போது புதைகுழியில் மூன்று இடங்களிலிருந்து மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் வசிக்கும் பழங்குடியின தமிழ் மக்கள் குழுவை இடம்பெயர்த்து அவர்களின் காணியை அபகரிக்க முயற்சிப்பதாக வன பாதுகாப்பு திணைக்களம் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் மக்களின் பாரம்பரிய காணிகளை வன பாதுகாப்பு திணைக்களம் சூறையாடியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒப்புக்கொண்ட சில நாட்களுக்கு பின்னர் இந்த திணைக்களம் மீதான குற்றச்சாட்டு வந்துள்ளது. மட்டக்களப்பு வாகரை பிரதேச செயலக பிரதேசத்துக்குட்பட்ட தேக்கஞ்சேனை, நாவற்குளம் மற்றும் சம்பக்கலப்பை ஆகிய கிராமங்களில் சுமார் எழுபது ஆண்டுகளாக வசிக்கும் சுமார் நூற்று ஐம்பது தமிழ் பேசும் பழங்குடி குடும்பங்களை தங்கள் காணிகளை விட்டு வெளியேறுமாறு வன பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் தொடர்ந்து அச்சுறுத்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். தேக்கஞ்சேனையில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் குழு வன பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளின் அச்சுறுத்தல் குறித்து நேற்றைய தினம் வாகரை பிரதேச செயலாளருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க நடவடிக்கை எடுத்ததாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். கடிதத்தை ஏற்றுக்கொண்ட வாகரை பிரதேச செயலாளர் இந்த விடயத்தை ஆராய்ந்து உடனடியாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதேச கிராம அலுவலருக்கு அறிவுறுத்தியுள்ளார். தேக்கஞ்சேனை, நாவற்குளம் மற்றும் சம்பக்கலப்பை ஆகிய கிராமங்களில் வசிக்கும் பழங்குடி மக்கள் காட்டில் தேன் சேகரித்தல், நன்னீர் மீன்பிடி மற்றும் நெல், நிலக்கடலை மற்றும் மரவள்ளிக்கிழங்கு உள்ளிட்ட பயிர்ச்செய்கை ஊடாக வாழ்க்கையை நடாத்தி வருகின்றனர். இந்த வருடத்தில் கடந்த ஆறு மாதங்களாக வன பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் பல சந்தர்ப்பங்களில் தங்களை காணியை விட்டு வெளியேறுமாறு அச்சுறுத்தியுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தேனெடுக்க காட்டுக்குள் நுழைய விசேட அதிரடி படையினர் அனுமதிக்காமையால் தாங்கள் ஏற்கனவே வாழ்வாதார நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளதாக அவர்கள் மேலும் தெரிவித்தனர். இதேபோன்று பழங்குடி மக்கள் வசிக்கும் கல்லரிப்புச்சேனை நான்காம் கட்டை, மூன்றாம் கட்டை கிராமங்களில் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்ட வன பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் பழங்குடி மக்கள் வாழ்ந்த பதிமூன்று குடிசைகளை தீயிட்டு கொளுத்தியதோடு அவர்கள் உணவுக்காக சேகரித்த பாசிப்பயிறு, நிலக்கடலை மற்றும் நெல் ஆகியவற்றை எடுத்து சென்றதாகவும் பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக வாகரை போலீஸ் முறைப்பாடு செய்து நான்கு மாதங்கள் கடந்துள்ள போதிலும் எந்த பலனும் கிடைக்கவில்லை எனவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் வன பாதுகாப்பு மற்றும் வன சட்டங்களின் கீழ் கூகுள் வரைபடங்களை பயன்படுத்தி மக்களால் பயன்படுத்தப்பட்ட ஏராளமான காணிகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் யாழ்ப்பாணத்தில் தெரிவித்தார். கையகப்படுத்தப்பட்ட காணிகளை வன பாதுகாப்பு திணைக்களம் ஆய்வு செய்து காடுகளுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் மக்களுக்கு வழங்கும் எனவும் அமைச்சர் உறுதியளித்தார். வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் மக்களின் காணிகளை வலுக்கட்டாயமாக கையகப்படுத்துவது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வன பாதுகாப்பு திணைக்களம் தன்வசமுள்ள வரைபடத்தின்படி செயல்பட வேண்டும் என்ற கருத்தை வெளியிட்டிருந்தார். முப்படைகள், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை, தொழில் திணைக்களம் மற்றும் வன பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களம் ஆகியவை வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் மக்களின் காணிகளை வலுக்கட்டாயமாக கையகப்படுத்துவதாக தொடர்ந்தும் குற்றச்சாட்டப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து இடைநிலை பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
என்று பாராளுமன்ற விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டார். ஆயிரம் பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் போர்டுகள் மற்றும் பிற தகவல் தொழில்நுட்ப உபகரணங்களை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் பெறப்பட்டுள்ளது. ஆயிரத்து ஐநூறு பாடசாலைகளுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரம் ஸ்மார்ட் போர்டுகள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இலங்கை விமானப்படையின் தொழில்நுட்ப உதவியுடன் கல்வித்துறையின் அனைத்து நிலைகளையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய கல்வி முகாமை அமைப்பை உருவாக்குவதற்கான ஆரம்ப பணிகளும் தொடங்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து இடைநிலை பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பாடசாலைகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரம்பற்ற தரவு தொகுப்பு அறிமுகப்படுத்தப்பட உள்ளது என்று பிரதமர் தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டக்கருடன் நடைபெற்ற சந்திப்பின் காட்சிகளை வெளியிட நாடாளுமன்றம் முற்றிலுமாக மறுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றின் இந்த நடவடிக்கையானது நமது அடிப்படை தகவல் அறியும் உரிமையை அப்பட்டமாக மீறுவதாகவும் எனவும் அவர் தனது பேஸ்புக் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முக்கியமான தகவல்களை எவ்வாறு ரகசியமாக மறைப்பது வெளிப்படைத்தன்மையை குறை மதிப்புக்கு உட்படுத்துகிறது எனவும் பொதுமக்களின் நம்பிக்கையை இழக்கச் செய்கின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு ஜனநாயக சமூகத்தில் வெளிப்படைத்தன்மை என்பது வெறும் ஒரு விருப்பம் அல்ல, அது ஒரு கட்டாயமாகும். இந்த காட்சிகளை வெளியிட மறுப்பது நமது ஆளும் நிறுவனங்களின் நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கான அவற்றின் உறுதிப்பாடு குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புகிறது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் குறித்த காணொலியை வெளியிடுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் அவரின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டக்கர் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்ததோடு வடக்கு மாகாணத்துக்கும் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய கொடி மிதிக்கப்படும் காணொலி ஒன்றை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட மாணவர் ஒருவர் இலங்கையின் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மானவில்லாவை சேர்ந்த விமான போக்குவரத்து மாணவரான இருபத்தி ஒரு வயதான முகமது ரிபாய் முகமது சுஹைல் என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டு கடந்த ஒன்பது மாதமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மானவில்லாவை சேர்ந்த விமான போக்குவரத்து மாணவரான சுஹைல் தனது தேசிய அடையாள அட்டையை எடுத்து செல்லாததற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபரில் இஸ்ரேலிய தூதரக வளாகத்துக்கு அருகில் தெஹிவாலா கைது செய்யப்பட்டார். பின்னர் அவரது அடையாள அட்டை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் நீதிமன்றம் முன்பு அவரை பிணையில்லாமல் விடுவித்த போதிலும் இன்ஸ்டாகிராம் வீடியோ தொடர்பாக அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். மாணவன் சார்பில் முன்னிலையான வழக்கறிஞர் மாணவர் தொடர்பில் முறையான குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்றும் குற்றத்துக்கான எந்த ஆதாரத்தையும் போலீசார் சமர்ப்பிக்கவில்லை என்றும் தெரிவித்தார். இது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணையகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவரது குடும்பத்தினரும் முறைப்பாடு அளித்துள்ளனர். குற்றச்சாட்டு இல்லாமல் நீடிக்கப்பட்ட விளக்கமறியல் தொடர்பில் உரிமைகள் குழுக்கள் மற்றும் சட்ட வல்லுநர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மாணவரது வழக்கு இன்று புதன்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.